Hi all, welcome to my channel DK Passion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் கிருஷ்ணரை நான் எப்படி அழகாக பாதம் போட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்தேன், அவரை நான் எப்படி எப்படிலாம் அலங்காரம் பண்ணேன், என்னென்ன வச்சு படைச்சேன், இதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு எல்லா ஃபெஸ்டிவலும் விட ரொம்ப பிடிக்கிற ஃபெஸ்டிவல்னால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி தாங்க. இது எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னு கூட சொல்லுவேங்க. கிருஷ்ண ஜெயந்தினாலே காலையில் முதல்ல நான் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒர்க் பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போடுறது தாங்க. நைட்டே நான் அரிசி ஊற வச்சு வச்சுட்டேன். ஸோ that காலையிலேயே நான் பாதம் போடுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பாதம் வந்து போட்ட உடனேமே கிருஷ்ணர் வந்து உள்ளே வந்துட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். என்னன்னாக்கா சாதாரணமாக நார்மல் கோலம் போடாமல் குட்டி கிருஷ்ணர் ஆடிட்டு இருக்க மாதிரி போட்டேங்க. ஒரு டான்ஸ் கோலம் தான் போட்டேன். அதை பார்க்கும் போதே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சுங்க. கிருஷ்ணர் பாதம், டான்ஸ் கோலம் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்ததான் நான் கிச்சனுக்கு போய் பிரசாதம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. கண்ணாக்கு ரொம்ப பிடிச்ச பட்டர், அவல், பலகாரம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் தரும் பார்ட்டுன்னே சொல்லுவேன். ஆனால் லாஸ்ட் இயர் என் vlogல கிருஷ்ண ஜெயந்தி ஃபுல் பலகாரம் மெனுவும் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்ததுனால இந்த வருஷம் அந்த சைடெல்லாம் நான் வீடியோ கவர் பண்ணலைங்க. இன்ஸ்டடாக அதுக்கு பதிலாக நான் செலிப்ரேஷன் மோடை தான் ஃபோக்கஸ் பண்ணேங்க. கிருஷ்ணரோட பாதம் போட்டுட்ருக்கும் போதே எப்பயுமே எனக்கு நினைவுக்கு வர்றது ஒரு குட்டி ஸ்டோரி தாங்க. ஒரு தடவை குட்டியாக கிருஷ்ணர் இருக்கும்போது யசோதாமா அவங்க வீட்டுக்கு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தாங்களாம். கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ தான் சடனாக அவங்க ஒரு விஷயத்த நோட் பண்ணாங்க. குட்டி குட்டியாக அவங்களோட வீட்டு மண்ணில் பாதம் வந்து தெரிஞ்சுதான். அந்த பாதத்தை ஃபாலோ பண்ணி அவங்க போகும்போது அது வந்து பெரிய வெண்ணெய் கிட்ட கொண்டு போய் நிறுத்திச்சாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட குட்டி குட்டி கை பிரிண்ட்டும் வந்து தெரிஞ்சுதான். இதை பார்த்ததுமே யசோதாமாவுக்கு கோபம் வந்துச்சான். இருந்தாலும் மனசுக்குள்ளே அவங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் இருந்துச்சாம். அது மாதிரி தான் நான் ஒவ்வொரு தடவையும் கால் போடும்போது இன்னைக்கு கிருஷ்ணர் வந்து நம்ம வீட்டில் எங்கே வெண்ணெய் இருக்குன்னு தேடிட்டு இருப்பாரு அப்படின்னு நினச்சிட்டே போடுவேங்க. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. பலகாரம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேங்க. கிருஷ்ணாக்கு பிடிச்ச பிரசாதம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அந்த ப்ரிப்பரேஷன் பார்ட் முடிஞ்சதும் அடுத்து டெக்கரேஷனுக்கு தாங்க பண்ண வந்திருக்கேன்.
அதில்.
ஃபஸ்ட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா பூவையும் வச்சு முடிச்சுட்டு தனியாக கிருஷ்ணாவுக்கு ஒரு டேபிள் போட்டு தாங்க இன்றைக்கி டெக்கரேட் பண்ண போகிறேன். இந்த லோட்டஸ் பார்த்திங்கன்னா நம்ம வரலட்சுமி விரதத்துக்காக வாங்கும் போது வாங்கினது தாங்க. ஸோ வாங்கும் போதே நான் பிளான் பண்ணி தான் வாங்கினேன். அடுத்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு. குட்டி கிருஷ்ணா ஐடியலுக்கு வேஷம் போடும்போது அந்த ஒரு டிவைன் ஹாப்பினஸ் ஃபீல் வந்து ஆகுங்க. முதல்ல சந்தனத்தில் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஜுவல்ஸ் என்கிட்ட என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு அலங்கரிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் அழகான ஒரு குட்டி மாலை தான் கிருஷ்ணருக்கு போட்டேன். அதை போடும்போதே கிருஷ்ணா வந்து என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே நேரத்தில் கண்ணா நிஜமாக நம்ம வீட்டில் உட்காந்துருக்க மாதிரியும் தோணுச்சுங்க.
டெக்கரேஷன் பண்ணும்போதெல்லாம் எனக்கு எப்பயுமே ஒரு குட்டி ஸ்டோரி வருங்க. என்னடா ஸ்டோரி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இது ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. பார்த்திங்கன்னா ஒரு தடவை இதே மாதிரி தான் யசோதாமாவும் கிருஷ்ணரை வேஷம் போட்டு ஸ்ட்ரீட்டில் கூட்டிகிட்டு போனாங்களாம். அப்போ எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணாவுக்கு வந்து நம்மளும் இன்றைக்கி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு, இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, வருஷம் வருஷம் எப்போ டெக்கரேட் பண்ணாலும் சரி நம்ம கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் பார்த்து பார்த்து செய்வேன். அடுத்து கிருஷ்ணாவுக்கு டெக்கரேட்லாம் பண்ணி முடிச்சுட்டு விளக்கெல்லாம் அங்கங்கே செட் பண்ணிவிட்டு விளக்குக்கு பூ வைக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். எப்பயுமே விளக்குக்கு பூ வச்சுட்டு விளக்கு ஏற்றும் போது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீல் கிடைக்குங்க. அதே மாதிரி தாங்க ஒரு நாள் ராதாமாவும் இந்த மாதிரி பூவெல்லாம் பறிச்சிட்டு இருக்கும் போது பக்கத்தில் வந்து கிருஷ்ணாவும் குட்டி குட்டி பூவெல்லாம் பறித்து பறித்து ராதாமா கையில் கொடுத்தாங்களாம். அப்போது அந்த பூவோட வாசம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மந்திர வாசனை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதில் அந்த ராதாமா மயங்கியே மயங்கிட்டாங்களாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு விளக்கு சுற்றி பூ வைக்கும்போது நான் வந்து ராதா அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு டைமும் வைப்பேங்க, அந்த மந்திர வாசனை அடிக்குதான்னு. அடுத்ததான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது துளசிங்க. துளசி பிளான்ட் ஒரு சாதாரண செடி இல்லைங்க, இது ரொம்ப மிகவும் புனிதமானது. அம்பிகையோட ரூபம்னே பாவிக்கப்படுதுங்க. குறிப்பாக கிருஷ்ணாக்கு துளசினா ரொம்ப ஸ்பெஷல். பகவானுக்கு செய்கிற எந்த பூஜையிலும் துளசி லீஃப் இல்லாமல் அது முழுமை அடையாதுன்னு சொல்லுவாங்கங்க. இப்போ ஃபைனலாக நம்ம பிரசாதம் படையலுக்கு வந்தாச்சுங்க. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு பிரசாதமாக நான் செஞ்சது என்னென்னு பார்த்துடலாம். பால், தயிர், அவல், வெல்லம், அப்பம், இனிப்பு சீடை, காரச்சீடை, இது ரெண்டும் வந்து கடையில் வாங்கினதுங்க. தட்டை, மிக்சரும் கடையில் வாங்கினது. லட்டு, மைசூர் பாக்கு இதுவும் கடையில் வாங்கினதுங்க. அப்புறம் பட்டர், திரட்டிப்பால், இது எல்லாமே ரெடி பண்ணி கிருஷ்ணாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டேங்க. ஒவ்வொரு பிரசாதத்துக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் பட்டர் தான் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எல்லா பிரசாதமும் ஆஃபர் பண்ணி முடிச்சதும் லாஸ்ட்டாக துளசி தீர்த்தமும் சமர்ப்பணம் பண்ணிட்டேங்க. அந்த நேரம் மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லுவேங்க. கிருஷ்ணருக்கு துளசி இல்லாமல் நெய்வேத்தியம் கம்ப்ளீட் ஆகாதுன்னு சொல்லுவாங்கங்க. ஒவ்வொரு பிரசாதத்துலேயும் ஒவ்வொரு துளசி இலை வைக்கும்போது அது வந்து ஒரு பவித்திரமான நிலை அடையுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க, நம்பவும் படுதுங்க.
துளசி தீர்த்தம்லாம் வச்சு முடிச்சுட்டு ஃபைனலாக Krishna-ரோட பஜன்ஸ் தாங்க பாடினோம். ஒரு 10 மினிட்ஸ் Krishna-ரை பற்றின பஜன்ஸ், அவரை பற்றின கதைகள் எல்லாமே கேட்டு முடிச்சுட்டு அப்படியே தீபதூப ஆராதனையும் காட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்னென்ன பிரசாதம்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் கீழே எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னொரு அழகான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.